வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர்லேருந்து ஒரு 41km தொலைவில் ஜே கிருஷ்ணாபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா சூலூர் தாலுக்காவுக்கு சேர்ந்தது லேண்டுங்க. மொத்த ஏரியா வந்து 4 ஏக்கராங்க. 4 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளாமை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காட்டுக்கு தெற்கோடு வந்து பச்சை மிளகா போட்டிருக்காங்க, வடகோடு வந்து பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க, கொஞ்சம் வாழை போட்டிருக்குறாங்க. மொத்த ஏரியா வந்து 4 ஏக்கராங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்து செஞ்சேரி புத்தூர் போகிற பஸ் ரூட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 500 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரிங்க. ஒரு 30-40 அடி பக்கம் வருங்க அகல மண் தடங்க. பிற்காலத்தில் வந்து தார் ரோடாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 4 ஏக்கராங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. நம்ம வாங்கி ஒரு கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கிட்டு தென்னை மரம் போகிற அப்படின்னு தாராளமாக போட்டுக்கலாங்க. இந்த லேண்டை கிழவாசி பார்த்தீங்கன்னா ஒரு செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் 4 ஏக்கராங்க. நம்ம வேணும்னா 2 ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. தெக்கோட்டில் மட்டும் கொஞ்சோண்டு எம்டி லேண்ட் இருக்குதுங்க, எதுவும் போடாமல் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மேலே சைடு வாழைத்தோப்புங்க, தென்னந்தோப்புங்க, சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. இது மேகோடு பார்த்தீங்கன்னா வடகோடு வந்து பட்டுப்பூச்சி போட்டுருக்காங்க. இது வந்து வாழைத்தோப்புங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர்லேயே லேண்ட் அமைச்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் வரணுங்க. இது வந்து காட்டோட வடகோட்டில் மேகோடுங்க, பட்டுப்பூச்சிங்க. அப்படியே கிழவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி பூமியாக இருக்குதுங்க. இதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து வாழைத்தோப்புங்க. ஃபுல்லாக காடு ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டுருக்காங்க. வாங்கி தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து 41 கிலோமீட்டர் வருதுங்க. இதான் நம்ம உள்ளே வரக்கான பஞ்சாயத்து ஏரிங்க. இதில் வந்து அப்படியே மேலே அரிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா வந்து 4 ஏக்கராங்க. நம்ம வேணும் 2 ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி, வாழைத்தோப்புங்க, மிளகா போட்டிருக்காங்க. 4 ஏக்கர் 2 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. வாங்கி நம்ம தான் கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. சூலூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன். கரெக்டாக 41 கிலோமீட்டருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 4.5 கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து வந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 500 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.